முன்னெல்லாம் மதுக்கடைகளை ஐநூறு மதுக்கடைகள் மூடுவோன்னு jayalalitha கோரிக்கை வச்சு மூடினாங்க. இப்போ என்ன தெரியுமா கோரிக்கை? வர்றவங்க அரசியல் கட்சியில் வைக்கணும், பன்னெண்டுலேருந்து பத்து வரைக்கும், நைட்டு பத்து வரைக்கும் மட்டுமே கடை இருப்புன்றதை நாங்கள் உறுதிப்படுத்துகிறோம். அந்த அளவுக்கு இதாகிடுச்சு. ஏங்க ரொம்ப மோசமாக போகுதுங்க. அடுத்தடுத்த தலைமுறைகள் இந்த இவரெல்லாம் வராரு, விஜய்லாம் நீங்கள் சொல்கிறீங்க பரப்புரை பண்ண போகிறாரு, என்ன பண்ண போகிறாரு. என்னைக்காவது இந்த இளைஞர்களை பற்றி மது போதை பற்றி பேசியிருக்காரா?
ஆனால் இளைஞரோட நம்பிக்கை விஜய் தான் செங்கோட்டை சொல்கிறாரு.
அவர் சொல்லுவாருங்க. ஏங்க செங்கோட்டையன் சொல்கிறதெல்லாம் அப்படியே ந- நடைமுறையா?
அடுத்த வந்து அவர் தான் நம்பிக்கை, தமிழகத்தோட எதிர்கால நம்பிக்கையே விஜய் தான் சொல்லிட்டு இருக்காரு.
அவருக்கு நம்பிக்கையாக இருக்கும். அவருக்கு முதல்ல ரூம் இருக்கா கேளுங்க, நம்பிக்கையை பற்றி அப்புறம் பேசலாம். செங்கோட்டையன் தாவேக்கால இணைஞ்சிட்டாரு. செங்கோட்டையனுக்கு தாவேக்கால ஒரு பொறுப்பு கொடுத்துருக்காங்க. அவருக்குரிய ஆஃபீஸ் ரூம் எங்கே இருக்குன்னு கேளுங்க.
தலைமை கழகத்தில் இருக்கும் சார், பனையூரில் இருக்குது சார்.
எங்கே இருக்குது தலைமை கழகம்? பனையூரில் கேட்டை மூடிட்டு திறக்கவே மாட்டேங்கிறாங்க இவர் போனால்.
என்ன சார் சொல்கிறீங்க
ஆமாம், அரே ஜாவ் யார் நீ அப்படின்றாங்க.
சார்? என்ன சார் தலைமை ஒருங்கிணைப்பாளர்?
ஏங்க தலைமை ஒருங்கிணைப்பாளர்னா அது விஜய்க்கும் அவருக்கும் தான் தெரியும். அங்கே இருக்கிற பவுன்சருக்கு தெரியுமா?